அவங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை நம்முடைய ஹைகோர்ட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல அதை இடிக்கணும்னு சொல்லி அது இடிக்கப்பட்டு விட்டது ஆனா ராஜாரவி என்ன பண்ணிட்டாரு அவர் பிஜேபி இருக்கிற ஒரு காரணத்தினால எல்லாருக்கும் வணக்கம் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் யூனியன் சார்பாக நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை மனு கோரிக்கை மனுங்கிறது என்னென்னா நியாயப்படி தர்மப்படி சட்டப்படி உண்டான நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக என்ன பிரச்சனை என்றால் ராதாரவி தலைமையில் ஒரு யூனியன் இயங்கிக் கொண்டிருக்கிறது அவங்க அப்பப்போ அவங்களோட பைதாவை மாற்றிக்கிட்டே வந்துட்டு இப்போ என்ன சொல்லிட்டாங்க எங்களுக்கு வேறு எந்த யூனியனும் டப்பிங் யூனியன் இருக்கக்கூடாது அந்த மாதிரி இருக்கிறவங்க அதில் ரிசைன் பண்ணினா தான் எங்கள் இளைஞர்கள் தொடர முடியும்னு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நானு நாசர் எல்லாம் லைஃப் மெம்பராக இருக்கும் இப்போ திடீர்னு அவங்க ரெண்டு மாதம் முன்னாடி பயிலால் ஒன்றை மாற்றிட்டு அதுபடி நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் இருக்க முடியாது தவிர வந்து எந்த ஒரு யூனியனும் முதலாளி தொழிலாளிக்கு சம்பள பிரச்சனை வேலை நேர பிரச்சனைக்கு தான் உள்ளே வர முடியுமே தவிர நான் வேலை வாய்ப்பை வாங்கி தருகிறேன்னு சொன்னால் அது ஒரு ஏமாற்று வேலை அந்த தான் அந்த சங்கம் பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இல்லாத ஒரு காரணத்தினால அவங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை நம்முடைய ந ஹைகோர்ட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட்டில் அதை இடிக்கணும்னு சொல்லி அது இடிக்கப்பட்டு விட்டது ஆனால் ராதாரவி என்ன பண்ணிட்டார் அவர் பிஜேபியில் இருக்கிற ஒரு காரணத்தினால திமுக அரசு எங்கள் டப்பிங் ஆர்டிஸ்ட் கட்டடத்தை இடிச்சிடுச்சின்னு வெளியில் போய் பேசுகிறார் இதனால் என்ன ஆகுது அரசு என்றைக்குமே சினிமா கலைஞர்களுக்கு உதவி செய்யணுன்னு இருக்கு இப்போ பையனூரில் லேண்டு கொடுக்குறாங்க அப்புறம் நலவாரியம் மூடவங்க மாவசம் மூவாயிரம் ரூபா நலிந்த கலைஞர்கள் கொடுக்குறாங்க இவருடைய இந்த பேச்சுக்கள் மூலம் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் தவிர வந்து யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அது கான்ஸ்டியூஷன் படி ஃபண்டமெண்டல் ரைட் ஆஃப் ஏ சிட்டிசன் அது இது மாதிரி பண்ணினாலும் தெரிஞ்சால் நாங்கள் காப்பர்டேட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த யூனியனே பேன் பண்ணிடுவாங்க அதனாலதான் தான் இந்த சட்டத்துறையை சேர்ந்த இந்த அலுவலகத்தில் ஒரு அதிகாரி மட்டும்தான் கொஞ்சம் அவங்க சைடு நேற்றுக்கு நாங்கள் ஒரு லெட்டர் அங்கே கொண்டு போய் கொடுத்தா அதோட காப்பியை அதுக்குள்ளே அந்த யூனியனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க லேபர் ஆஃபீஸ்லேருந்து அதை தான் நாங்கள் நம்ம மாண்புமிகு அமைச்சர்கள் சொன்னோம் உடனடியாக எது நியாயமோ அதை கண்டிப்பாக செய்து கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காரு அதுதான் அது அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் யாரையும் நீ வேலை செய்யாதேன்னு சொல்கிறதுக்கு இன்னொருவருக்கு உரிமை கிடையாது அந்த உரிமையை வந்து நான் மட்டும்தான் செய்வேன் தவிர வந்து ரொம்ப ஆண்டு காலமாக அவங்க ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு வராங்க இவர் டப்பிங் பேசுகிறாருன்னா அந்த டப்பிங் பேசுகிறவர்கிட்டருந்தே அந்த முதலாளிகிட்டேருந்து இவர் பணம் வாங்க முடியாது அந்த யூனியன்லேருந்து ஒருத்தர் வந்து வாங்கிப்பாங்க அதில் பத்து பர்சன்ட் எடுத்துக்கிட்டே இவங்களுக்கு கொடுப்பாங்க கேட்டால் அது டிடிஎஸ்ன்னு சொன்னாங்க இன்னி வரைக்கும் அந்த டிடிஎஸ் அவங்க கவர்மெண்ட்டுக்கு கட்டலை இப்போ அதை பதினஞ்சு பர்சென்ட் ஆகியிருக்காங்க எங்கள் யூனியன் அதெல்லாம் கிடையாது லைஃப் மெம்பர்ஷிப்பே இருபத்தையாயிரம் ரூபா தான் ஆனால் எங்கள் யூனியன்ல யார் பேசுகிறாங்களோ அவங்க மட்டும்தான் இருக்க முடியும் அந்த யூனியன்ல யார் வேணா இருக்காங்க குட்டி கடைக்காரங்க இருக்காங்க பீட கடக்காரங்க இருக்காங்க யார் வேணா இருக்காங்க நியாயத்தை செய்யாமல் ஒரு அநியாயமாக நான் மட்டும்தான் இருப்பேன் நான் மட்டுமே வாழணும் வேற யாருமே வாழக்கூடாதுன்னு சொல்கிற மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ராதாரவி யூனியனை கண்டித்து அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் சட்ட ரீதியாக நியாயப்படுகிற எங்கள் கோரிக்கையை தான் கொடுத்துருவோம் இவ்வளோ கூட ஒரு தலைமையில் பாஜக இருந்திருந்தால் இவங்களாம் வெளியே வந்திருக்க மாட்டேன் இடைசாதிகள் வந்ததுனால இவங்களாம் வெளியே யாருமே இப்போ அங்கே அத்தனை பேர் இருக்காங்க யாராவது நம்ம ஜாதிகாரங்க இருந்தால் சொல்லுப்பா அந்த கேமராவை பற்றி பேசுகிறேன் நான் சொல்கிறேன் கிடையாது கேமராமேனுக்கு ஃபோக்கஸ் தெரியணும் சவுண்ட் இன்ஜினியருக்கு சவுண்டு தெரியணும் ரிப்போர்ட்டுக்கு கேள்வி கேள்வி கேட்டு அவ்வளோதான் குவாலிஃபிகேஷன் இதுக்கு இங்க ஜாதி வருது நான் என்ன அமாவாசை தர்ப்பண பண்ணவா வந்திருக்கிறேன் இங்கே இல்லையே அது என் வீட்டுக்குள்ள செய்ய வேண்டிய விஷயத்தை நான் வெளியில் ஆசைப்படுறது அயோக்கியத்தனம் அது செய்யக்கூடாது எனக்கு அது மாதிரியான என்ன அவங்க ஒரு தவிர சொன்னாங்க நீங்க பாஜக தலைவராக கூடாதான் விட்டு சொன்னா செய்கிறேன் அப்படின்னு உடனே நான் ஆசைப்படுறேன் நான் ஆசைப்படவே எனக்கு எதுக்கு அதெல்லாம் எத்தனை நூறு பேர் வந்தாலும் அதை ஒன்றுமே பண்ண முடியும் அனைவரும் பாஜக உள்ள வந்ததுனால தான் இந்த பிரச்சனையா இல்ல நீங்க விட்டு மட்டும் இந்த பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்னு அது உண்மைதான் ஒரு விமர்சனம் இனி எழுதல எது எழுந்தாலும் சார் விமர்சனம் எழு எப்ப பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோமோ எஸ் வி நல்ல நடிகைன்னு சொல்லுவான் இன்னொருத்தான் எஸ் வி ஒரு நடிப்பும் தெரியல இவெல்லாம் ஒரு நடிகை தான் அதெல்லாம் அப்படி அப்படி சொல்றது எந்த காதில் வாங்கி விட்டணும் நல்லா சொன்னேன் இந்த காதில் வாங்கி சந்தோஷமா போயிட்டு நன்றி விஜய் விஜய் வந்து எல்லாருக்கும் எல்லாம் விஜய் எல்லாருக்கும் எல்லாம் அவர் காரவல்ல எல்லாரையும் உள்ள விடுவாரா இதெல்லாம் நடக்கிற கதையா அதாவது சொல்லலாம் எல்லா பேச்சும் அதாவது விஜய் இன்னைக்கு வந்திருக்காரு வந்த உடனே அவரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அவரு ஐம்பது வயசுலதான் வந்திருக்கார் அவர் ஒரு வருஷம் ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவர் அதை விட்டுட்டு வந்திருக்காரு நல்லது செய்யறேன்னு வந்திருக்காரு அவர் என்ன நல்லது செய்ய போறார்னு மக்களுக்கு தெரியப்படுத்த ஐநூறு நாள் இருக்கு ரெண்டாயிரத்தி தேர்தல் அந்த தேர்தல் வரைக்கும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாட்டில் போய் அவர் முகத்தை காமிச்சு நேருக்கு நேர் பேசி எம்ஜிஆர் ஒன்று அப்படியே கோடம்பாக்கத்திலேருந்து முதலமைச்சராகல அங்கே இருந்து அவர் திமுக சேர்ந்து திமுக பிரச்சாரம் பண்ணி அதில் அதுலேருந்து வந்தா தன்னுடைய கட்சி ஆரம்பிச்சார் அதனால விஜயரா மைனஸாகவும் சொல்ல மாட்டேன் பிளஸ்ஸாகவும் சொல்ல மாட்டேன் கூட்டம் வரும் கூட்டெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது கேள்விக்கு அதை வந்து ஓட்டாக மாற்ற வேண்டிய அவசியமும் சூழ்நிலையும் அந்த திறமையும் விஜய்க்கு இருக்கணும் இருந்தால் நல்லது அவ்வளவு நீங்க என்ன சொன்னாலும் சர்தான் இல்லை ஒண்ணு கிடையாது நான் என்ன நினைக்கிறேன்னு அதை சொல்றேன் தவிர அதுக்கு மேலே ஒன்றுமே நான் சொல்றேன்

அப்புறம் அவங்களே வெண்ணிச்சிட்டாங்க இருந்தாலும் அவங்க போட்டோம் என் வீட்டில் இருக்குது அதன் பிறகு ராகுல் காந்தி கொடுக்காரு அது அது ரெண்டே மாதத்தில் இங்கே அனுப்பிச்சிட்டாங்க என்ன அதுலேயும் இருந்தாலும் எனக்கு ஒன்றும் போய் யாருமேலேயும் போக கிடையாது எந்த இதுவரைக்கும் திமுக சேராமையே ஒரு தந்தைக்குரிய பாசத்தோடு என் கையை பிடிச்சி அப்படி என் மேல் அன்பு செலுத்திய கலைஞர் என்னை பற்றி ஒரு அரை பக்கம் அவர் நெஞ்சிக்கு நீதியில் எழுதிட்டார் அதை விட எனக்கு வாழ்க்கையில் என்ன பெருமை சொல்லுங்கள் அதுக்கே நான் எதுக்கும் உறுப்பினராகணும் உறுப்பினர வேண்டிய அவசியம் இல்ல என்னுடைய சமூகத்துக்கு உண்டான விஷயங்களை இந்த ஆட்சி அந்த போகிறேன் ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து சங்கங்கள்ல கூட ஒரு பொறுப்புக்கு சொல்லி கூப்பிட்டு தான் இருக்கோம் எல்லா சங்கங்களுக்கும் நான் ஒரு அறிவுரை சொல்லுவேன் வழிகாட்டுறதுக்கு நான் உதவ தயாரித்த பொறுப்புகள் எதிலையும் நான் வந்து போட்டியிடவும் மாட்டேன் நானா வந்தாலும் ஏற்றுக்க சொல்றேன் ரொம்ப உறுதியாக ரெண்டாயிரத்தி ஆறுல நான் எம்எல்ஏ ஆன உடனே டிசைட் பண்ண அப்போ வந்து நான் தீர்மானிச்சேன் அது எப்படி லஞ்சம் வாங்காத இருக்க முடியுமா முடியாது அதை நான் ப்ரூவ் பண்ணேன் அஞ்சு வருஷம் மயிலாப்பூரில் நான் எம்எல்ஏவாக இருக்கும் போது சுமார் முந்நூறு கோடி ரூபாய் வயதில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத நேர்மையாக நேர்மையான போல எனக்கு விஷயத்தை சொன்னால் ஆதரவு அரசு என்ன செஞ்சாலும் அதில் சார் ஏற்ற சார் அரசியல்ல நிரந்தர நன்மனம் கிடையாது நிரந்தர எதிரியும் கிடையாது கிடையாது எல்லாவற்றிற்குமே நம்மளுடைய ஓட்டு வங்கி என்பது எதை நோக்கி போகிறது அப்படின்னு போகும்போது உண்டான மாற்றங்கள் வரலாம் ஒன்றும் தப்பு கிடையாது இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா கண்டிப்பா செய்வாங்க நீங்க தானே நான் சொல்றேன் நான் வந்து ஒரு கோரிக்கையாகத்தான் முதலமைச்சர்கிட்ட போக முடியும் இதை மட்டும் நீங்க செய்யல நல்லா செய்ய முடியாத தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலும்

குடத்துலயே மலராதுன்னாக்க கான்கிரீட்டில் எப்படி மலரும் அவங்களுக்கு இந்த பூணாவுக்கு பூனா பானாவுக்கு பூனா சூணாவுக்கு சூனானு ஏதோ தாமாஷாக பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காதவங்கள்லாம் இது மாதிரி கவர்னர் ஆகிட்டாக்க இப்படி தான் பேசிக்கிட்டா முடியாது ஏன் சார் பாஜக உருப்பிள்ளைகள் வேண்டமான பாஜக ஆதரவாளர் நான் தீவிரமா நான் திரு மோடி அவர்கள் என்னை அழைத்தார்கள் சேர்ந்தேன் பத்து வருஷத்துல என்னை கொஞ்சம் கூட உபயோகப்படுத்திக்கலை கட்சிக்கில் ஒரு பிரச்சாரத்துக்கு கூப்பிட்ல ஒன்றுமே கூப்பிட்ல நான் என்ன ஜாடிக்குள்ளே போட்ட பூ மாதிரி எதுக்கு சும்மா இருக்கணும் ஒன்று என்னால் கட்சிக்கு பிரயோஜனம் இருக்கணும் கட்சிக்கு பிரயோஜனம் அவங்க தேவையில்லைங்கிறாங்க தேவையில்லாத ஒருத்தர் நான் மதியாதான் தலைவாசல் மிதிக்க வேண்டாம் தான் நான் இப்போ ரெனியூ பண்ணல ஏன் ரென்யூ பண்ணலான்னு கேட்டாங்க மறுபடியும் மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டால் அவர்கிட்ட பேசிவிட்டு அப்புறம் என்ன முடிவெடுக்கலான்னு ஆனால் இப்போது வந்தாச்சு என் முகத்தில் எந்த விதமான சாயமும் கிடையாது நான் ஒரு இந்தியன் தமிழன் திராவிடன்

மேடை நாடகத்தின் நாடக குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு அதை வந்து ஏழாயிரமாவது நாடக விழாவாக கொண்டாடுறோம் என் தந்தை எஸ் வி வெங்கட்ராமனுக்கு நூறாவது வருஷம் அது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் முன்னிலையில் அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டுருக்கேன் சிஎம் கன்ஃபார்ம் பண்ணோன்னே நான் உங்கள் கிட்டே தெரிய நீங்கள் அனைவரும் வந்து கௌரவப்படும் தொண்ணூற்றொம்பது அது அவங்களுக்கான கட்சியாக தான் இன்ன வரைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க நீங்கள் தொண்ணூற்றொம்போது பிராமணர்கள் இருக்கலாம் தொண்ணூற்றொம்போது சதவீதம்

இன்னை வரைக்கும் அண்ணாமலை எத்தனை அறிவு கூட்டுருங்க எடுத்து பாருங்க ஒன்னாவது செஞ்சுட்டுறேன் கோயம்புத்தூர்ல குண்டு போது அறுபது இடத்துல மீட்டிங் நடக்கணும் அவ்வளவுதான் புஷு போயிடுச்சு தமிழ்நாட்டுல பத்தாயிரம் இடத்துல கொடி நடுவேனார் அவ்வளவுதான் புஷ் மூணு மாசம் படிக்க போறேன்னார் அவங்க ஃபெயில் ஆயிட்டாருக்கு நாராவது திருப்பி கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு வான்னு கூட போல இருக்கு அது மாதிரி வாயத்தலம் தான் பொய் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன முன்ன மாதிரி அவ்வளோ அப்பாவிகளா அதெல்லாம் ஒண்ணு இல்லை

அப்போது உங்களுக்கு சுய கொள்கை இல்லை இங்க இருக்கிற கொள்கைகள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் இங்க இருக்கிறவங்களை விமர்சனம் பண்ணுறது சரியான விஷயம் தான் மகளிருக்கு பெண்ணு படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபா மாதம் படிக்கக்கூடிய பையங்களுக்கு ஆயிரம் ரூபா இலவச சத்து உணவு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணும்பொழுது ஒன்றரை கோடி ஓட்டுக்கள் நிச்சயமாக திமுக கண்டிப்பாக வரும் அதை தவிர இன்றைக்கும் முதல்வர் கோயம்புத்தூராக இருந்தா கூட நான் வந்து இங்கேருந்து பண்றேன் நேர போற அந்த அவருடைய கடந்த ஆட்சி இல்லாத பொழுது மூன்று அல்லது நான்கு முறை தமிழகத்தில் ஒரு கிராமம் விடாத சுற்றினதைய விளைவு தான் அவருடைய வெற்றி திமுக அரசுக்கு ஆதரவு இல்லைங்கிறாங்க ஆதரவு இல்லைனா திமுக அரசு இங்கு அமைஞ்ச பிறகு ஒன்றரை வருஷம் கழிச்சு நடந்த பாராளுமன்ற தேர்தல் எப்படி நாற்பது சீட்டு வெற்றி பெற்றிருக்கு அவங்களே ஓட்டு போட்டிருக்காங்க இது நான் அறிவாலயத்துக்குள்ள நடந்த தேர்தல் தமிழ்நாடு முழுக்க நடந்த தேர்தல் உண்மையை தமிழ்நாட்டில் தேர்தல் என்றால் அது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் திமுக வருஷம் சாத்தியம் இது உண்மையுமே ஆக்சி பேர்னா கூட கீழே விளையாடிட்டு கீழே நடவடிக்கை எடுக்கணுன்னு குறிப்பிட்டு ஒரு அதிகாரியை சொன்னா எங்களுக்கு எதனா அவர் மேலே பழிவாங்க இந்த மாதிரி இந்த பதவியில் இருக்கிற ஒருவர் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிவிட்டு போட்டு சொல்கிறோம் அதே அங்கே தொழிலாளர் நலத்துறையே அதிகாரிகள் சார் பிராமணர்களுக்கு நலவாரியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படின்னு சொல்லி பிராமணர்களுக்கு நலவாரியம் அதாவது சுமார் எழுபது ஆண்டு காலமாக எந்தவித சலுகையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினர் ஒரு நாலஞ்சு சமூகத்தினர் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு ஸ்டேஜில் வந்து எந்த விதமான அரசு சலுகை இது எதுவுமே இல்லாத பொழுது நம்ம எதுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு மனோபாவம் வந்துடுச்சு ஆனால் இப்போ கடந்த ஆட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு வெற்றி தோல்வி என்பது சுமார் நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சி அமைக்கிறதோ ஆட்சி இழக்கிறதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த தேர்தல் வேணாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போய் கொண்டிருக்கிற அதுவும் பிராமணர்கள் யார் என்றால் டிவிஎஸ்ல இருக்கிற பையனோ எஸ் சேகர் பையனோ கிடையாது பினம் சுமக்கக்கூடியவர்கள் தினசரி டேபிள் கிளீன் பண்ணுற அந்த ச சமையல் வேலை செய்கிறவங்க கட்டட வேலை செய்கிறவங்க ஆட்டோ வேலை செய்கிறவங்க புரோகிதர் வேலை செய்கிறவங்களை போன்ற தினசரி வருமா தினக்கூலியில் வேலை செய்யக்கூடியவர் பிராமணர் சமுதாயத்தில் சுமார் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல செல்போன் கூட வச்சுக்கக்கூடிய வசதி இல்லாதவங்க இருக்காங்க அது வெளியில தெரியல நான் எல்லாருக்குமான முதல்வர் நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு கண்டிப்பாக அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறார் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆந்திரா கர்நாடகா கேரளா எல்லா இந்த மாதிரி அந்தனர் நலவாரியம்னு இருக்கு அந்த நலவாரியத்துக்கு வருஷத்துக்கு ஐம்பது கோடி எழுபத்தஞ்சு கோடி நூறு கோடி ரூபா ஒதுக்கிறாங்க அதுல மிக தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு பாக்கி விஷயங்கள் ஒரு அரசாங்கம் எவ்வளோ வீடு கொடுக்குது அந்த வீட்டில் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வீடுகள் அது மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க அந்த நல வாரியம் ஒன்று அதே போல் தந்தை பெரியார் சொன்னபடி ஆட்சி நடத்துறேன்னு சொன்னவங்க எல்லாருமே தலைகளுக்கேற்ப இடஒதுக்கீடுங்கிற ஒரு ஒரு கொள்கை இருக்குது அப்படி பார்த்தா இன்றைக்கு நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு பிராமணர் கூட ரெப்ரெசன்டேஷன் இல்லை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லா சமூகத்துக்கு சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ரெப்ரெசன்டேஷன் இருக்கணும் பிராமணர்கள் மூணு சதவிகிதம் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஏழு எம்எல்ஏ கண்டிருக்கும் அதனால நான் என்ன என்னுடைய கோரிக்கையாக நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் கேட்க இருக்கிறதும் முன்னாடி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன் அவரை சந்திக்கக்கூடிய இது அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்கேன் அதில் என்ன சொல்கிற எந்த கட்சி ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டும் பிராமணர் நலவாரியம் அந்தனர் நலவாரியம் அது பிராமணர்ந்து நிலவாரியம் வேண்டாம் என்ன யாராவது நீ யாருன்னா நான் பிராமணன் சொல்ல வேண்டாம் நான் ஐயர்னு சொன்னா நான் செட்டியாரும்னு சொல்ல போறேன் என்ன ஐயான்னு சொன்னா நான் பயிலாரும் சொல்ல போறேன் அது எனக்கு பிராமணன் தூக்கி வச்சுக்கணும் அவசியம் இல்லை தனிப்பட்ட முறையில் அப்படி ஏன்னா ஜாதி மதம் எல்லாத்தையும் தான் வச்சுக்கணும் வீட்டுக்கு வெளியில போனா எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடிய மனோபாவத்தில் இருந்தாதான் அவசியம் போட என்ன எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் தானே அவசியம் போடு அது மாதிரி தான் அப்படிதான் இருக்கணும் அந்த மனோபாவம் இருந்தாலும் நமக்கு நல்லது அதனால அந்த மாதிரி நாம் இருக்கணுங்கிற எண்ணத்தில் அதே போல் இடபிள்யூஎஸ் அந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்கறதுனால அந்த இடஒதுக்கீட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஒரு காலேஜில் ஆயிரம் சீட் இருக்குன்னா நூறு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து போகிறாங்க அதனால் அந்த தட்டில் இருக்கிற எதையுமே எடுக்காமல் சாப்பாடு இல்லாத முன்னூறு பேருக்கு கொடுக்க போகிறாங்க அவ்வளோதான் அது கொடுத்தால் சுமார் எழுபத்தி நாலு ஜாதிகள் இந்திய தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது லட்சம் பேர் பயன்பெறுவார்கள் இது அந்த நான் ஒன்று இந்த அந்த வாரியம் இருக்கு இல்லையா அந்த வாரியம் கொடுத்தாக்க அந்தனர் முன்னேற்ற வாரியம் கொடுத்தாக்க அதில் சுமார் பத்து லட்சம் பேர் கண்டிப்பாக பயனடைவாங்க அப்படி பார்த்தா ஐம்பது லட்சம் ஓட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு இதை எந்த அரசும் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆசை அதே சமயத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி வர பிறந்து அதே சட்டப்படி வாழக்கூடிய எல்லாருக்கும் எல்லா சலுகைகளும் கிடைக்கணும் அன்றைக்கி வந்து கஸ்தூரி பேசுனது மிகப்பெரிய தவறு ஏனென்றால் எனக்கு என்ன வேணும் தான் கேட்கணுமே தவிர அடுத்தவங்களை காமிச்சு கை காட்டி வேற விஷயங்களை பேசுறது ஒரு சமுதாய மீட்டிங்கில் போய் அரசியல் பேச முயற்சி பண்றது அது பெரிய கோடாரா போச்சு மைக்கோட வியாதிகாரம் வாங்கி இருக்க மாதிரி கனகன கனகனும் பண்ணக்கூடாது எதை பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அது அந்த குழப்பம்தான் அதனால பிராமணர்களுக்கு இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க இனப்பலுக்கிறாங்க எவ்வளவு பெரிய வார்த்தை பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் எங்கேயுமே உபயோகிக்க முடியாத ஒரு வார்த்தையை தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு இனப்படுகொலைன்னு சொல்கிறாங்க நான் ஒரு பிராமணராக சொல்கிறேன் அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கலையே உரிய இனப்படுகொலைங்கிறது எப்படி சொல்ல முடியும் தவறான வார்த்தை இல்லையா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இனப்படுகொலை பிராமணர்களுக்கு பிஜேபிக்குள்ளே தான் நடக்குது வேற எங்கேயுமே நடக்கல நான் வந்துட்டேன் நேட்டி நான் ஒன்றும் மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணவே இல்லை போதும் எனக்கு பத்து வருஷம் இருந்து பட்ட எனக்கு போகும் தேவையில்லாத சாயத்தை மூஞ்சியில் பூசிக்க வேணும் அதாவது நான் பிஜேபியில் இல்லாட்டாலும் இந்த கொடியை வருஷமா வருஷமாக போட்டுட்ருக்கேன் அதனால் நான் இந்திய தமிழ்நாட்டில் நான் தமிழ நான் என்ன யாரும் நான் எனக்கு ஒரு கட்சி அடையாள தேவையில்லை கட்சிக்கு தான் நான் தேவை கட்சிக்கு என்ன கட்சி என்ன பிரயோஜனப்படுத்திங்களா எனக்கு என்ன எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் அதனால நான் அந்த மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர்ஷிப் சேகரித்துலாம் பண்ணாக்கேன் ஐம்பது வருஷம் என்ன போட இங்கே ஆட்சிக்கு வர முடியாது சும்மா மிஸ்டு கால் கொடுத்துன்னே இருக்கலாம் சிம் கார்டு வாங்கிக்கினே இருக்கலாம் அதுக்கு மேலே எந்த பிரயோஜனமும் கிடையாது அண்ணாமலை வந்து அரசியலுக்கு லாயக் இல்லாதவர்னு நான் சொல்லிட்டேன்னு சொன்னார் அவர் வந்து பொதுவாகவே எதுக்குமே லாயக் இல்லாதவர்கள் தான் என்னுடைய கருத்து அது வந்து தமிழக அரசியல் இல்லை தரம் உள்ள எந்த இடத்துலையும் அவர் இருக்க முடியாது மற்ற வருஷத்துல எனக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே நஷ்டம் எத்தனையோ படங்கள் வரல பிஜேபி படம் எடுப்பாங்களே எனக்கு அந்த படத்துலலாம் நான் நடிக்க முடிப்பான் சொல்லுங்க ஆகுது அது வேற மாதிரி படம் தமிழ்நாட்டு பிஜேபி